அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு ஸ்ரீராமரின் மனைவியும் மகாலட்சுமி தேவியின் அவதாரமாகவும் விளங்கும் சீதா தேவியின் அம்சத்தில் பிறந்த மிகவும் முக்கியமான 4 ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி தான் நாம பார்க்க போகின்றோம். சீதாதேவியின் அம்சத்தில் பிறந்த ராசிக்காரர்கள் அப்படின்னா பெண்கள் மட்டும்தான் என்பது கிடையாதுங்க. ஆண்கள் மற்றும் பெண்கள் இந்த 4 ராசிகளில் பிறந்திருந்தால் நிச்சயமாக உங்களுக்கும் சீதாதேவியின் அம்சங்கள் நிறைந்திருக்கும். அதனால அந்த 4 ராசிக்காரர்கள் யார் என்று தெரிந்து கொள்ள இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அது கூடவே உங்களுடைய ராசி இந்த பதிவில் இடம்பெற்றிருக்கான்னு உங்களுடைய ராசி என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நம் நாட்டின் மிக பெரும் காவியங்களில் ஒன்றான இராமாயணத்தின் கதாநாயகரான ஸ்ரீராமரின் மனைவியா விளங்கியவர்கள் தான் சீதா தேவி. இவர்கள் பூமாதேவியின் மகளாகவும் மகாலட்சுமி தேவியின் அவதாரமாகவும் இந்துக்களால் போற்றப்படும் ஒரு பெண் தெய்வமாகவும் விளங்குறாங்க. அப்படிப்பட்ட இந்த சீதாதேவியின் அம்சத்தில் பிறந்த 4 ராசிக்காரர்கள் பற்றி ஜோதிட சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டு இருக்குங்க. அப்படி அந்த 4 ராசிகளில் பிறந்த நபர்களுக்கு சீதாதேவியின் சகல விதமான குணாவசியங்களும் இயல்புகளும் அம்சங்களும் பரிபூரணமாக இருக்குமாம். அந்த வகையில் நாம் முதலில் பார்க்க போகும் சீதாதேவியின் அம்சத்தில் பிறந்த ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். நண்பர்களே, இந்த சிம்ம ராசியில் பிறந்த ஆண்கள் பெண்கள் அனைவருக்குமே சீதாதேவியின் அம்சங்கள் அனைத்துமே குடிகொண்டிருக்குமாம். இது எதனாலனா அந்த சீதாதேவியே இந்த சிம்ம ராசி மகா நட்சத்திரத்தில் தான் அவதரித்தார்கள் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டு இருக்குங்க. அதாவது இராமாயணத்தின்படி சீதை பிறந்த நாள் நேரம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஆனால் ஜனக மன்னனுக்கு நிலத்தை உழவு செய்யும் போது பூமாதேவியின் அருளால் அந்த மண்ணிலிருந்து தான் சீதாதேவி கிடைச்சிருப்பாங்க. அதனால் அப்படி சீதாதேவி ஜனகனுக்கு மகளாக கிடைத்த நேரத்தை வைத்தே சீதையின் ராசி நட்சத்திரம் கணிக்கப்பட்டிருக்குங்க. அந்த வகையில்தான் சீதையின் ராசி சிம்மராசி மகம் நட்சத்திரம் என்று சொல்லப்படுது. சீதையின் அம்சத்தில் பிறந்த இந்த சிம்ம ராசிக்காரர்கள் விடாப்பிடியான மன உறுதி கொண்டவர்களாகவும் தன்னம்பிக்கை மற்றும் துணிச்சல் மிக்க நண்பர்களாகவும் இருப்பார்கள். அடுத்து இரண்டாவது ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். இந்த கடக ராசியில் பிறந்த நபர்களும் சீதையின் அம்சங்கள் பொருந்தியவர்களாக இருப்பாங்க. இந்த கடக ராசியில் பிறந்த நபர்களுக்கு எதனால் சீதையின் அம்சங்கள் இருக்கு அப்படின்னா, சீதையின் கணவரான ஸ்ரீராமரும் இந்த கடகராசியில் தான் அவதரித்தாருங்க. அதனால இந்த கடகராசியில் பிறந்த அனைத்து நபர்களும் சீதையின் அருளும் முழுமையாக கிடைக்கும். அதனால தான் கடகராசியில் பிறந்த நபர்கள் மிகவும் அன்பானவர்களாகவும் கடமை உணர்வு மிக்கவர்களாகவும் குடும்பத்தின் மீது அளவு கடந்த பாசம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். அதே சமயம் தம்முடைய வாழ்வில் அதிக துன்பங்களையும் அனுபவிக்க நேரிடும். ராமரும் சீதையுமே தம்முடைய வாழ்வில் ஏராளமான சோதனைகளை சந்திச்சிருக்காங்க. அடுத்து மூன்றாவது ராசி தனுசு ராசிக்காரர்கள். ஆஞ்சநேயரின் அம்சமாக விளங்கும் தனுசு ராசிக்கு சீதையின் குணாதிசயங்கள் அதிகமாக இருக்கும். அதாவது வீரம், மனவலிமை, கடின உழைப்பு, நேர்மை போன்ற குணங்கள் நிறைந்த நபர்களாக இருப்பார்கள். அதனால தனுசு ராசிக்காரர்கள் சீதையின் ராமர், ஆஞ்சநேயர் போன்ற தெய்வங்களை வழிபட்டு வந்தால் மிகவும் நல்லது. அடுத்து நான்காவது ராசி கும்பராசி. கும்பராசிக்காரர்கள் இயல்பாகவே நல்ல குணங்களை பெற்றவர்களாக இருப்பாங்க. அதனால் சீதையின் அம்சங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு பரிபூரணமாக இருக்குமாம். நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்த அந்த 4 ராசிக்காரர்களும் பிறக்கும் போதே இயல்பாகவே சீதையின் அருள் பெற்றவர்களாக இருப்பார்கள். எனவே அனைவருக்கும் சீதையின் அருள் கிடைக்க எப்போதும் நல்லதையே நினைத்து நல்லதையே செய்து வந்தால் அனைவருக்கும் சீதாதேவியின் அம்சங்கள் கிடைக்கும். இந்த ஒரு பதிவு உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். நம் சேனல் பிடிச்சிருந்தால் நம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் செய்து விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.